நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சமூக நீதி குரல் தொலைக்காட்சி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒலிக்கப்படும் உரிமை குரல் சமூக நீதி குரல் தொலைக்காட்சி. சமூக நீதி குரல் தலைப்புச் செய்தி. சர்வதேச அளவில் இயங்கி வருகிற செஃபி பேராயத்தின் தேசிய தலைவரும் திருமறை சுடர் விருது பெற்றவருமாகிய பேராயர் டாக்டர் டிபி நோவா அவர்கள் கடந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா போன்ற இடங்களில் இருக்கிற செஃபி பேராயத்தினுடைய பேராயர்களை அழைத்து செஃபி பேராயத்தின் கவுன்சில் கூட்டத்தை நடத்தினார். அப்படி அந்த கூடுகையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்த பேராயர்கள் பங்கு பெற்றனர். தற்போது செஃபி பேராயத்தின் தேசிய தலைவர் பேராயர் டாக்டர் டிபி நோவா அவர்கள் நம்முடைய சமூக நீதி குரல் தொலைக்காட்சிக்கு வழங்கிய செய்திக்குறிப்பிலே, தமிழகத்தின் புதிய தலைவர்களாக செஃபி பேராயத்துக்காக தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய விவரங்களை இதோ உங்களுக்காக நாங்கள் சிறப்பு பிரத்யோக செய்தியாக தயாரித்து வழங்குகிறோம். செஃபி பேராயத்தின் தேசிய தலைவர் பேராயர் டாக்டர் டிபி நோவா அவர்கள், பொதுச் செயலாளர் பேராயர் ஸ்டீஃபன் அவர்கள், பொருளாளர் ஜான்சன் அவர்கள் தலைமையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த செஃபி பேராயத்தின் கவுன்ஸ் கூட்டத்தில் தமிழ்நாடு செஃபி பேராயத்தின் தமிழ்நாட்டின் தலைவராக ஏகமனதாக எல்லோராலும் பேராயர் டாக்டர் மேஷாக் ராஜா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏற்கனவே பேராயர் டாக்டர் மேஷாக் ராஜா செஃபி பேராயத்தின் அரசியல் பிரிவு செயலாளராக இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது அவர் அந்த பதவியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு இப்பொழுது ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து பிரதம பேராயராக பேராயர் சேத் மேத்யூ என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். செஃபி பேராயத்தின் பொதுச் செயலாளராக பேராயர் கேபாஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு சிறுபான்மை மற்றும் அரசியல் பிரிவு தலைவராக பொள்ளாச்சி பகுதியிலே இருக்கிற மனித நேய செம்மல் டாக்டர் பேராயர் இஸ்ரேல் கோபி அவர்களை செஃபி பேராயத்தின் தேசிய தலைவர் திருமறை சுடர் பேராயர் டாக்டர் நோவா அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். பேராயர் கே என் ராஜன் அவர்களுக்கு பிரேயர் நெட்வொர்க் டிபார்ட்மெண்ட் தேசிய தலைவராகவும், பேராயர் சாமுவேல் மோசஸ் அவர்களை தென் தமிழகத்தின் துணைத் தலைவராகவும் நியமனம் செய்யப்பட்டு அவருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வட தமிழகத்தின் செவி பேராயத்தின் துணைத் தலைவராக பேராயர் ரிச்சர்ட் அவர்களும், துணை பிரதம பேராயராக பேராயர் ஆமோஸ் அவர்களும் நியமிக்கப்பட்டனர். அதோடு கூட பேராயர் மார்டின் சிவராஜ் அவர்கள் தமிழ்நாடு செவி பேராயத்தின் பொது துணைச் செயலாளராகவும், பேராயர் ஏ பி தாஸ் தமிழ்நாடு சிறுபான்மை மற்றும் அரசியல் பிரிவு தமிழ்நாட்டினுடைய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பேராயர் அம்புரோஸ் அவர்கள் புதுச்சேரி மாநிலம் செஃபி பேராயத்தினுடைய பிரதம பேராயராக அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டது. பேராயர் மேத்யூ பிலிப் கேரளா மாநிலத்தின் பிரதம பேராயராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
பேராயர் ராஜரத்தினம் கேரளா மாநிலத்தின் துணை பிரதம பேராயராக பொறுப்பேற்றார். பேராயர் சாம்சன் தாசன் அவர்கள் தலைவர் ஃபைவ் ஃபோல்ட் மினிஸ்ட்ரி, தமிழ்நாட்டினுடைய செஃபி பேராயத்தின் ஃபைவ் ஃபோல்ட் மினிஸ்ட்ரி தலைவராக அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து பேராயர் Joshua Paul five fold ministry துணைத் தலைவராகவும் அவர் பதவியேற்றார். பின்பு பேராயர் பிரேம்குமார் அவர்கள் திருமண பதிவுத்துறை, அதாவது செஃபி பேராயத்தின் தமிழ்நாடு திருமண பதிவுத்துறையின் தலைவராக பொறுப்பேற்றார். இப்படி கடந்த இருபத்தி நான்காம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த சர்வதேச செஃபி பேராயத்தின் பேராயர்கள் கவுன்சில் கூட்டத்தில் தேசிய தலைவரும் திருமறை சுடர் பேராயர் டாக்டர் டி பி நோவா அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த கவுன்சில் கூட்டத்தில் பதினாறு பேராயர்களுக்கு புதிய பொறுப்பும், சில பேராயர்களுக்கு பதவி மாறுதலும், சில பேராயர்களுக்கு பதவி உயர்வும் வழங்கப்பட்டதாக நம்முடைய சமூக நீதி குரல் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகைக்கு அதனுடைய தேசிய தலைவர் திருமறை சுடர் பேராயர் டாக்டர் டி பி நோவா அவர்கள் பிரத்யோக பேட்டி அளித்தார். புதிதாக பதவிக்கு வந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பேராயர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சமூக நீதி வணக்கம்.